ஜெயஸ்ரீ ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்சலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஆடி மாத பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஆடி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஏன்னா உங்களுக்கு சூரியன் பத்தாம் இடத்துல திக்பலமாகறாரு உங்களுடைய ராசிக்கு பாக்கிய அதிபதி வந்து புதன் அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்காரு அதே மாதிரி சூரியன் சூரியன் பதினொன்னு குடையவர் பதினொன்னுங்கிறது லாபஸ்தானம் சோ அவரும் பத்தாம் இடத்துல போய் திக்பலம் ஆகிறாரு ஒரு கிரகம் வந்து உச்சம் பெறது எவ்வளவு வந்து வேல்யூவா இருக்கோ எவ்வளவு பவர்ஃபுல்லோ அதே அளவுக்கு கிரகம் வந்து திக்பலம் அடைகிறதுங்கிறது உச்சத்துக்கு மீறின ஒரு விஷயம் அதனால வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது அது இல்லாம பத்தாம் இடத்துல வந்து புத ஆதித்ய யோகம் நிபுணத்துவ யோகம் சொல்றோம்ல அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல குரு இருக்காரு இப்ப சுக்கரன் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரனும் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு பாக்கிஸ்தானத்துக்கு உங்களுடைய ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதும் ஒரு நன்மை இருக்குது பொருளாதார ரீதியாக நிறைய உயர்வுகளை சந்திக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் பிஸ்னஸ்லாம் இருந்துச்சுன்னா நல்ல டெவலப்மெண்ட்டு அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத வளர்ச்சி ஒரு வளர்ச்சியை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க அந்த அந்த எதிர்பார்ப்புக்கும் மீறி நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய மாதம் தான் இந்த மாதமாக உங்களுக்கு இருக்குது புதுசாக ஏதாவது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா அந்த ப்ராசஸை செய்து தள்ளி போடாதீங்க ஆடி மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணுன்னா ஆடி போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க இந் எந்த ஒரு வாய்ப்புமே ஒரு டைம் தான் வரும் அதுக்கப்புறம் அதே மாதிரி வாய்ப்பு வருமானம் வராது அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ரேரு ஸோ அதனால வரும்போதே கப்புன்னு பிடிச்சிருங்க செயல்படுத்துங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க அதாவது உங்களுக்கு பத்தாவது மாதம் தான் ஆடி மாதமாக இருக்குது உங்களுடைய இருந்து பத்தாவது இடம்னு வச்சுக்கோங்களேன் அதனால் சூரியன் வரக்கூடிய அந்த ப பத்தாம் இடம்ங்கிறது ஆடி மாதமாக உங்களுக்கு இருக்கனால நல்ல டெவலப்பு தொழில் எல்லாமே நல்ல வளர்ச்சியை குறிக்கக்கூடியதாக இருக்குது அதனால் இந்த சூரியன் உங்களுக்கு திக் இருக்கும்போதே தொழிலை நல்லா டெவலப் பண்ணுங்கள் அதுக்கு என்னென்ன முயற்சிகளை போடணுமோ அத்தனை முயற்சியுமே போடுங்க அதுக்கு உண்டான பலன்கள் கட்டாயம் உங்களுக்கு வந்து தீரும் ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியை பார்த்து இருக்காரு அது இல்லாம சுக்கரனும் சேர்றாரு அந்த குரு கூட சுக்கரன் வந்து உங்களுடைய ராசி அதிபதி அப்ப குரு சுக்கரனும் சேர்றது வந்து ஒரு நல்ல இணைவு அதே மாதிரி கோச்சாரத்தில் பன்னெண்டாம் இடத்துக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய் வராரு செவ்வாய் வந்து சனியை பார்க்கறாரு இந்த கிரக சேர்க்கை வந்து பெருசா நல்லது கிடையாதுங்க உங்களுக்கு ஏழு குடையர் அவர் தான் ரெண்டு ஏழு குடையவருங்க குடும்பத்தில் அதனால சண்டை சச்சரவுகள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்க்கை இருக்கு அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது சம சப்தம பார்வை இருக்கு அப்படின்னா இந்த கோச்சாரத்தில் சனி செவ்வாய் பார்க்குது ஒருவரை ஒருவர் சம சப்தமாக பார்க்கறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு மன உளைச்சலோ அல்லது பணரீதியான வீட்டில் வந்து நிம்மதியின்மையை தான் கூடும் ஆனால் தொழில் நல்லா இருக்கு உத்தியோகஸ்தானம் நல்லா இருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை மூட்டை கட்டி ஒதுக்கி வச்சுட்டு அப்புறமேல் சண்டை போடலாம் சொல்லி உங்ககிட்ட யார் சண்டை போடுறாங்களோ அதாவது குடும்ப நபர்கள் அவங்க கிட்ட எடுத்து சொல்லி இந்த மாசம் வந்து ஜோசியர் சொல்லிருக்காங்க ரொம்ப நல்லா இருக்கு தொழிலும் உத்தியோகமும் அதனால் நம்மளோட சண்டைய அடுத்த மாதம் வச்சுக்கலாம் சொல்லுங்க அவங்க சொல்லிட்டு நீங்கள் போய் உங்களுடைய தொழிலையும் உத்தியோகத்தையும் தயவு செய்து கவனிங்க நல்ல காசு பணம் பார்க்கக்கூடிய மாதம் இந்த மாதம் அதனால தான் நான் சொல்கிறேன் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சிகளை போடுறீங்களோ அளவுக்கு நல்ல உங்களுக்கு வருமானம் அந்த உங்களோட முயற்சியை பல மடங்காக உங்களை தேடி வந்து கட்டாயம் நீங்கள் நினைக்கிற விஷயங்களை கொடுக்கும் அதே மாதிரி சனி ஆறாம் இடத்துல இருக்கார் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இவ்வளோ நாளாக நீங்கள் செஞ்ச காட்டிலும் இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு உங்களுக்கு போற்றப்படும் நிறைய விஷயங்கள் மாறும் இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மாறி உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க மிக விரைவில் உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் எல்லாமே கை கைக்கூடுங்க இவ்வளவு நல்லா நிறைய காரிய தடைகள் இருந்திருக்கும் அந்த காரிய தடைகள் எல்லாம் நீங்கி காரியங்கள் சித்தியாகிறதுக்கு சித்தி விநாயகர் வழிபாடு பண்ணுங்க சித்தி விநாயகர் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்கோ அத்தனை தடைகளுமே அகன்று காரியம் கைக்கூடும் காரியம் சித்தியாகுமங்க அதே மாதிரி பத்தாம் இடத்தில் புதன் இருக்காரு ஒன்பது பன்னெண்டு குடையவர் தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ வெளி மாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு நிறைய பேத்துக்கு இருக்கு வரைக்கும் வீட்டில் அல்லது வந்து கணவர் கணவர்கிட்டயோ வந்து என்ன செய்யணும் இன்ஃபர்மேஷனை சொல்லணும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ வெளியில போய் நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களுக்குன்னு ஒரு நபர் இருப்பாங்க அது அப்பா அம்மாவோ அல்லது கணவராகவோ இருக்கலாம் அவங்க கிட்ட மனசு விட்டு பேசுங்க குருவும் சுக்கரனும் கோச்சாரத்தில் இணையக்கூடிய காலகட்டங்களில் பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுடைய கேரக்டரை அசிங்கப்படுத்தி பேசுவாங்க நீங்கள் எவ்வளோ முயற்சி போட்டிருக்கீங்க உங்ககிட்ட என்ன திறமை இருக்குன்னு பார்க்காது சில பேர் அவங்க என்ன செய்வாங்க நரம்பில்லாத நாக்கு எப்படி வேணால் பேசலாங்கிற மாதிரி பேசுவாங்க கரெக்டாக உங்கள் மனசை குத்தி கிழிக்கிறதுக்குன்னு வருவாங்க அவங்களுக்கு இடம் கொடுக்காம நீ என்ன வேணால் பேசிக்கோ நான் என்னுடைய உத்தியோகத்திலையும் பிஸ்னஸ்லேயும் தான் ஃபோக்கஸ்டாக இருப்பேன்னு அவங்களுக்கு பதில் சொல்லாமல் சொல்லணும் நீங்கள் சரிங்களா உங்களுடைய விஷயங்களை மட்டும் ஃபோக் இருங்க கட்டாயம் அவங்க அதே இடத்துல இருப்பாங்க நீங்கள் முன்னேறி உயர்ந்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பீங்க மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது உறுதி குடும்ப நபர்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னா அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுங்க இல்லை என்னால் எக்ஸ்ட்ரீமாக நான் போயிட்டேன் அப்படின்னா அமைதியாக கடந்து செல்வது தான் உத்தமம் ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் என்னென்ன முயற்சி பண்ணியிருக்கீங்களோ அத்தனைக்கும் உங்களுக்கு சக்சஸ் உறுதி செய்யப்பட்டதுங்க இந்த செவ்வாய் வந்து வரக்கூடிய காலகட்டங்கள் அதாவது பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு இல்லையா இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே அந்த டைமில் மட்டும் வண்டி வாகனங்கள்ல போகும்போது நிறுத்தி நிதானமா போங்க ஆண்களாக இருந்தா பெண்களாக இருந்தா பெண்களாக இருந்தா அந்த மின் சாதனங்கள் இயக்கும்போது ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் பாகுபாடு பேதங்கள் கிடையாது பொதுவாகவே துளாராசிக்காரங்க வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் தேவை அதே மாதிரி மின் சாதனங்கள் இயக்கும்போது அடுப்படியில் வேலை செய்யும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க சிறு இரத்த காயங்களோ ஒரு சிலருக்கு வந்து இந்த கர்ப்பபை சம்மந்தப்பட்டது ஒரு சர்ஜரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கவனமாக இருங்க கோச்சாரத்தில் சனி செவ்வாய் சேரும் போது பொதுவாக ஈஸ்வரனுக்கு வந்து மாலை போடணும் மாலை போட்டு வில்வத்தால் மாலை போட்டு வேண்டிக்கங்க இல்லைன்னா வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி வேண்டிக்கங்க உங்களோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் கவலையே படாதீங்க பெண்களை பொறுத்தவரைக்கும் நல்ல முன்னேற்றம் பொதுவாகவே துளாராசிக்கு நல்ல முன்னேற்றம் நல்ல இன்கம் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல அபரிதமான ஒரு வளர்ச்சி பொதுவாக துறையில் இருக்கவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு உங்களுடைய வளர்ச்சிகள் ஒவ்வொரு நாளும் உறுதி செய்யப்பட்டதாக மாறும் கவலையே படாதீங்க மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது இருக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க ஒரு ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு நீங்கள் தெய்வ வழிபாடும் குருவோடைய வழிபாடும் பண்ண பண்ண உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் இருக்கும் இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துல குருவும் சுக்கரனும் சேர்கிறாங்க இருபத்தி ஆறாம் தேதி அப்போ வந்து என்னென்னா குருநாதர் வழிபாடு குரு கிட்ட பிளஸ்ஸிங் வாங்குறது உங்களுக்குன்னு ஒரு ரோல் மாடல் வச்சிருப்பீங்களா அவங்கக்கிட்ட வந்து பிளஸ்ஸிங் வாங்குறது இதெல்லாம் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக குரு உருள் இருக்கும்போது திருவருளும் கிடைக்கும் காசு பணமும் வரும் தெய்வத்தோடைய அனுகிரகம் தெய்வ கடாட்சமும் கிடைக்குங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்